Hi, this is Mix Multi Media. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெல்லி டெல்லியில் ஆம்டெக் நிறுவனம் இருபத்தி ஏழாயிரம் கோடி பேங்க் ஃப்ராடு. இது ஒரு பெரிய ஃப்ராடு. பேங்கில் கடன் வாங்கி ஏமாற்றிட்டாங்க. இருபத்தேழாயிரம் கோடி பப்ளிக் மணி வந்து பேங்கை வந்து இந்த ஆம்டெக் நிறுவனம் மொட்டை அடிச்சிட்டு என்ன. இந்த வழக்கு வந்து ஜூலை மாதம் உச்சநீதிமன்றத்தில் பேங்க் வந்து எல்லா பேங்கும் கடன் கொடுத்த பேங்க், அதாவது I D B I bank, I C I C I bank, I Bank of Maharashtra, Bank of Hyderabad, இதே மாதிரி ஒரு பத்து பேங்கில் ஒரு இருபத்தேழாயிரம் கோடி வாங்கியிருக்கிறாங்க. இதை வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போகுது. உச்சநீதிமன்றத்தில் வந்து சிபிஐயை வந்து எஃப்ஐஆர் போட சொல்கிறாங்க, சிபிஐ விசாரணை பண்ண சொல்கிறாங்க. இது வந்து எல்லாம் நடந்துகிட்ருக்கு. இது நடந்துட்டு இருக்கும்போது வந்து அதனுடைய டைரக்டரை வந்து அதுக்கு பின்பாக வந்து விசாரணை பண்ணி கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி இருபத்தேழாயிரம் கோடி எப்படி வந்து ஏமாற்றிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஆம்டெக் நிறுவனம் அப்படிங்கிறது ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ்லாம் வந்து உதிரி பாகங்கள் தயாரிக்கிற ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் இருபத்தேழாயிரம் கோடியை வாங்கி என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியலை. அதாவது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பல நிறுவனங்களை போலியாக உருவாக்கியிருக்காங்க. போலியாக உருவாக்கி அதில் வந்து பணத்தை இன்வெஸ்ட் பண்ண மாதிரியும் பேலன்ஸ் ஷீட் ரெடி பண்ணியும் வந்து பல ஆயிரம், அதாவது இருபத்தேழாயிரம் கோடியை வந்து வேறு வேறு இடத்துக்கு வந்து கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு வந்து கருதப்படுது. என்ன இந்த வழக்கு வந்து போய்கொண்டே இருக்குது. இது இது தொடர்பாக வந்து சிபிஐயோடைய எஃப்ஐஆரை வச்சு இடி வந்து எஃப்ஐஆர் ரெடி பண்ணி இடியில் போட்டிருக்காங்க, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரியில் டைரக்டரி. இது வந்து எந்தெந்த சட்டத்தில் வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிஎம்எல்ஏ ஆக்டு பிஎம்எல்ஏ ஆக்டில் வருது, எக்கனாமிக் அஃபென்ஸில் வருது, மணி லாண்ட்ரிங் ஆக்டு என்ன இந்த இதில் தான் வந்து இந்த வழக்கை வந்து போட்டிருக்கிறாங்க. அதனுடைய நிறுவனரை வந்து கை ஜூலை ஜூலையில் கைது பண்ணி விசாரணை நடத்தியிருக்காங்க. விசாரணையில் எங்கெங்கே சொத்து இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிய வந்திருக்கு. இடி வந்து அந்த சொத்தெல்லாம் முடக்கியிருக்கு. அந்த சொத்து வந்து இப்போது முடக்கப்பட்ட சொத்து வந்து ஐயாயிரம் கோடி ரூபா சொத்து வந்து முடக்கியிருக்காங்க. அசையா சொத்து ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறு கோடி ரூபா சொத்தும் மீதி வந்து அசைகிற சொத்தும் நடத்திருக்காங்க. அசையா சொத்து அப்படிங்கிறது வந்து அதாவது ஃபார்ம் லேண்டு, இண்டஸ்ட்ரியஸ் லேண்டு, பங்களா, சொகுசு பங்களா, அப்புறம் வந்து நிறைய வெளிநாடுகள்லையும் சொத்து வந்து வாங்கியிருக்கிறாங்க. அதுபோக வந்து அசையும் சொத்துல வந்து டிபஞ்சரு, ஷேர்ஸு, மியூச்சுவல் ஃபண்ட்ஸு இந்த மாதிரி பல அசைய அசையும் சொத்துக்களும் வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. மொத்தம் ஐயாயிரம் கோடி பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இருபத்தோழா இருபத்தேழாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. இந்த ஐயாயிரம் கோடி வந்து அசையா சொத்தை வந்து விற்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படணும். அதாவது ஆக்ஷனில் தான் வந்து விற்கணும். அந்த ஆக்ஷன் எடுக்க ஆள் வர மாட்டாங்க. அப்படியே ஆக்ஷனில் வந்து எடுத்தாலும் வந்து பாதி ரேட்டுக்கு தான் போகும். இந்த ஐயாயிரம் கோடியில் ஒரு ரெண்டாயிரம் கோடி வேணுமா தேரும். ஏன்னா அப்படி ப கணக்கில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து இருபத்தி ஐ ஐயாயிரம் கோடி வந்து பப்ளிக் மணி வந்து லாஸாக இருக்குது. இதில் எவ்வளவோ பேர் சம்மந்தப்பட்டிருக்கலாம், ஊழலில் வந்து நிறைய பேர் சம்மந்தப்பட்டிருக்கலாம். ஆனால் எல்லாரும் எல்லாருடைய ஊழல் பட்டியலும் வந்து இதில் வெளியே வருமா அப்படின்னு தெரியலை. என்ன அந்த க நிறுவனம் ஆம்டெக் நிறுவனமுடைய நிறுவனரை மட்டும் கைது பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு பெரிய மெகா ஊழல். இந்த ஊழல் இந்த ஊழல் வந்து பெரிய அளவில் பேசப்படலை. அதனால் வந்து நான் இதை வந்து தெரிஞ்சு தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த வாயிலாக வந்து இந்த பதிவை வந்து நான் உங்களுக்கு போடுறேன். அதாவது நம்ம பப்ளிக் மணி வந்து இப்படி இந்த மாதிரி வந்து ஏமாற்றப்படுறா ப ப படுது. இதுக்கு காரணம் வந்து பல நபர்கள் இருக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி இந்த இருபத்தேழாயிரம் கோடி வந்து வாங்கினதுக்கு பின்னாடி பல நபர்கள் இருக்கிறாங்க. ஆனால் எல்லாரோடும் எல்லாரையும் வந்து தண்டிக்க முடியுமா, எல்லாரையும் கைது பண்ணுறாங்களா, உண்மையாக விசாரணை நடக்குதா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா நம்ம மணியெல்லாம் வந்து இந்த மாதிரி போகிறத வந்து கவர்மெண்ட் வந்து சில சின்ன ஒரு விவசாயி டிராக்டர் வாங்கிட்டா வந்து அவனை வந்து எவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்களோ, இதை மாதிரி பெரிய பெரிய முதலைகள் ப பண வேட்டையாடும் மிருகங்கள், இருபத்தேழாயிரம் கோடி வேட்டையாடும் மிருகங்களை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து தப்பிச்சிடுறாங்க. ஏன்னா இவர் வந்து ஒரு கை இவர் இவர் வந்து ஒரு கருவியாக தான் இருப்பார். யார்? ஆம்டெக்குடைய டைரக்டரு, அதாவது ரொம்ப ஒரு கருவியாக தான் இருப்பார். இவரை கைது பண்ணியிருக்காங்க. இதற்கு பின்னாடி பல முதலைகள் இருப்பாங்க. அவங்களாம் வெளியே வராங்களா அப்படிங்கிறது அவங்களுடைய பெயர்கள், அவங்களுடைய இதெல்லாம் வந்து வெளியே வருதா அப்படிங்கிறது தெரியலை. இதை வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த இருபத்தேழாயிரம் கோடி மெகா ஊழல், டெல்லி ஆம்டெக் ஊழலை பற்றி ஃபர்தராக இன்ஃபர்மேஷன் என்ன வருதுன்னு நம்ம பார்க்கலாம். Thank you, see you, bye bye.